ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்க பிள்ளையே, இன்று சந்தோஷமான செய்தியோடு ஒரு ஆண் தெய்வம் ஒன்று உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்க குழந்தையே, இந்த செய்தியினை இன்று நீ தெரிந்து கொண்டு நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். என் அன்பு பிள்ளையே, இந்த நேரம் உனக்கான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்ற இந்த ஆண் தெய்வம் யாரென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதற்காக அவர்கள் உனக்கு இந்த விஷயத்தை, இந்த செய்தியினை உனக்கு தர வேண்டும் என்று இந்த அம்மா நான் உனக்கு இருக்கும் பொழுதே வேறு யாராவது உனக்கு இந்த சந்தோஷமான செய்தியை கொண்டு வந்திருப்பது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இனி உனக்கு என்ன நடக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, நல்ல செய்தி என்றால் என்ன, இவர்கள் உனக்கு என்ன தர வந்திருக்கின்றார்கள் என்பதனையும் நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், எடுத்து சொல்கின்றேன் என்றால் காரணமில்லாமல் என் பிள்ளைக்கு எப்பொழுதும் மனதளவில் சில மனிதர்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கின்றது தெரியுமா? எப்பொழுதுமே மனதளவில் லட்ச ஊழல்கள், திருட்டு எல்லாமே இதையெல்லாம் செய்வதை கூட எளிதாக எண்ணாத இந்த சமூகம் ஆடு மாடு மேய்ப்பவனையும் பண எழுதல் தொழில்களை செய்பவனும் கூலி வேலை கொத்தனார் வேலை என்று உழைப்பவர்களையும் எளி இழிவாக பார்ப்பதுதான் இன்று இருக்கின்றவர்களின் மனநோய். உழைத்து உண்டவர்களை பார்த்து கேலி செய்கின்ற உலகம் அல்லவா? மற்றவர்களை எய்து பிழைப்புகளை பாராட்டுவது இவர்களினுடைய நீ உனக்கான நீ வேலையை நீ செய்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, அம்மா சொல்ல வந்த செய்திக்கும் இதற்கும் ஏதும் சம்பந்தம் இருக்கின்றதா என்று யோசிக்கின்றாயா? நிச்சயமாக இருக்கின்றது. உன் வாழ்க்கை எப்படி இருக்கின்றதோ அதை மாற்றி உனக்கான நல்ல செய்தியோடு தான் இந்த ஆண் தெய்வம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு சில விஷயங்களை துறந்துதான் ஆக வேண்டும். அதுதான் கடந்த காலம், வேறு எதுவுமே கிடையாது. நடந்து முடிந்த விஷயத்தை நாம் கடந்து வந்துவிட்டோம். ஆனால் நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எப்போதும் உனக்கு பொறுப்புகள் வருகின்றதோ அப்போதுதான் இந்த வாழ்க்கையின் பொழுது பொழுதுபோக்குகள் எல்லாம் மறந்துவிடும். நீ நன்றாக யோசித்துப்பார் என் பிள்ளையே. அடிக்கடி கையில் கைபேசியை வைத்து நோண்டி கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பொழுதும் பொறுப்பு இருந்தால், வாழ்க்கையின் மீது பயம் இருந்தால் அதை வைத்துவிட்டு ஓடத் தொடங்கி விடுவார்கள். இதுதான் உண்மை. வேலை இல்லாதவனும் வாழ்க்கையின் மீது பொறுப்புகள் இல்லாதவனும் தான் இதையெல்லாம் செய்து கொண்டிருப்பான். முதலாளியிடம் எப்பொழுதுமே நாம் கவனமாக இருக்க வேண்டும். முதலாளிகள் ஏழையிடம் திருடும்போது அது வணிகமாக மாறிவிடுகின்றது. ஆனால் அதே நேரத்தில் எந்த ஒரு ஏழையினாலும் முதலாளியை சுரண்ட முடியாது. என் குழந்தையை அரங்கேற்றும் போது அது வாரியாக மாறிவிடும். ஏழை மக்கள் இதை எதிர்பார்த்து போராடினால் அது வன்முறையாக மாறிவிடும் அல்லவா? எதுவாக இருந்தாலுமே இந்த வாழ்க்கையில் இந்த ஏழைகளின் மீதும் உழைப்புகளின் மீதும் தான் எதிர்மறையாக திரும்புகின்றதே தவிர ஒரு பொழுதும் இவர்களுக்கு நல்லது நடந்து கிடையாது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் இவர்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களுக்குமே என் பிள்ளை உழைப்பவர்களுக்கும் நல்ல வழியில் செல்பவர்களுக்கும் எதிராக இருக்கும். இதையெல்லாம் கண்ட ஒரு ஆண் தெய்வமானது உனக்கு நீதி பெற்று கொடுக்க வேண்டும் என்று இந்த வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு உயர்த்த வேண்டும் என்றும் இப்போது ஒரு முடிவு செய்திருக்கின்றது. அதை உணர்ந்து கொண்டு இப்பொழுது உன் முன்னால் நிற்கின்றது. என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்க குழந்தையே, அதை சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். இந்த அம்மா நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்று இப்பொழுது நினைக்கின்றேனோ அதையெல்லாம் எந்த நேரத்திலும் மன உறுதியோடு உனக்கு நான் தந்து கொண்டிருப்பேன் என்பதனையும் மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் உனக்கு நிச்சயமாக வேண்டுமானால் சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகின்ற சில உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதனையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? ஒரு ஆண் தெய்வம் நீ பட்ட கஷ்டங்களையெல்லாம் மருந்தாக உனக்கு சந்தோஷ செய்தியினை கொண்டு நிற்கின்றது. அப்படி என்றால் உன் வாழ்க்கை எந்த அளவிற்கு அவர் ஆராய்ந்து பார்த்திருப்பார் என்பதனையும் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, வாழ்க்கையின் யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டு என் பிள்ளை எதிர்ப்புகள் எல்லாம் காணாமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை என்றால் எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்க குழந்தையே, எல்லாம் சரியாகிவிடும். நான் ஏன் இப்படி சொல்கின்றேன் தெரியுமா? எளிமையாக வாழ ஆசைப்பட வேண்டும். என் குழந்தையே, மற்றவர்களை பார்த்து அது வேண்டும் இது வேண்டும் என்று ஒரு நாளும் நாம் எப்பொழுதும் ஆசைப்படக்கூடாது. அப்படி ஆசைப்பட்டாலும் நமக்கு நிச்சயமாக அது நடக்கப் போவது கிடையாது என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருக்கின்றது அல்லவா?
ஆசைகளை படுவது தவறு கிடையாது. ஆனால் அது நடக்காது என்று நீ நினைக்கின்ற உன்னுடைய எதிர்மறை எண்ணம்தான் உனக்குள் எதையும் கொண்டு வந்து கொடுக்காமல் விட்டு விடுகின்றது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயம் வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றாலும் அத்தனையும் மனதைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் நீ எதிர்கொள்ள வேண்டும். அப்படி நீ எதிர்கொண்டால் மட்டும்தான் அது உனக்கு உறுதியானதாக கிடைக்கும். உன்னுடைய தவறுகளை உன்னிடத்தில் சொல்பவர்களை ஒரு பொழுதும் நீ இழந்து விடாதே. அவர்கள் நீ மற்றவர்களிடத்தில் தலை குனிய கூடாது என்று எண்ணுபவர்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, இங்கே நீ செய்யும் தவறு செய்யும் பொழுது அதை கூட சரி என்று சொல்லி உன்னை நடுத்தெருவில் இழுத்து விடுகின்றார்கள். இங்குதான் இருக்கின்றேன், நீ செய்கின்ற தவறுகளை எல்லாம் சரி என்று சொல்லிவிடாமல் தவறை தவறு என்று உனக்கு எடுத்து சொல்லி உன்னை நல்வழிப்படுத்தி திருத்தி வருகின்றவனுக்கும் இங்குதான் இருக்கின்றான். இதில் நீ யாரை தேர்ந்தெடுப்பாய் தெரியுமா? நீ செய்கின்ற தவறை சரி சரி என்று சொல்லி உன்னை தீ தூண்டி விடுபவனை தான் நீ தேர்ந்தெடுத்து வைத்திருப்பாய். நீ செய்வது தவறுதான் என்று எடுத்து சொல்கின்றவரை இந்த இதுதான் உண்மையும் கூட. நல்லது செய்கின்றவர்களை அருகில் விடாமல் தீயது செய்கின்றவர்களை எப்பொழுதும் தோள் மேல் கை போட்டு உன்னை அழைத்து செல்வது தானே உன்னுடைய வேலையாக இருந்தது. இப்படியெல்லாம் வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ காணும்போதுதான் உனக்கு பல பிரச்சனைகள் வரத் தொடங்கியது. உண்மைதானே? உனக்கு பிரச்சனைகளை எல்லாம் உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கெல்லாம் நீ மட்டும்தான் காரணம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக வெளியே செல்ல வேண்டும். உன் பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை கொடுக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக என் பிள்ளை இருக்கின்ற அத்தனை தீமைகளையும் கறந்து களைந்து உனக்கு நல்லது நடக்கின்றது என்பதை சொல்ல வந்திருக்கின்ற அந்த ஆண் தெய்வம் யார் தெரியுமா? என் குழந்தையே, உன் குலதெய்வம். என்னை தாண்டி ஒருவர் உனக்கு நல்ல செய்தியினை கொண்டு வந்து நாம் சர்வசாதாரணமாக நினைத்துவிட முடியாது அல்லவா? நிச்சயமாக இன்று உனக்கான நல்ல செய்தியை கொண்டு வந்து நிற்பது நிச்சயமாக அந்த ஆண் தெய்வம். இந்த முருகப்பெருமானின் ஆசியோடு எண்ணங்களும் குணங்களும் என்னவென்று தெரியும். அவர் தீங்கு செய்கின்ற பிள்ளைகளை ஏறெடுத்து பார்க்க மாட்டார். அதே நேரத்தில் ஒரு சிறு துளி அளவு கூட நல்ல விஷயத்தை நீ ஒருவருக்கு செய்துவிட்டாயானால் உன்னை தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டாடுவார். மனமகிழ்ச்சி அடைந்து நீ வேண்டிய வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுத்து விடுவார். என் தங்க பிள்ளையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற நேரம் இந்த தெய்வம் அந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நின்று கொண்டிருப்பதை என் பிள்ளை உன்னால் உணர முடிகின்றதா? உணர முடியவில்லையா? நீ எதிர்பார்க்கின்ற பல விஷயங்களும் நிச்சயமாக பல நல்ல தீர்வுகள் இவர்கள் மூலம் உனக்கு கிடைத்திருக்கின்றது என்பதனையும் நீ மறந்து விடாதே. என்றோ ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல விஷயம் என்று இவை எல்லாவற்றையும் நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. உன்னோடு பேசுவதற்கு ஆசைப்படுகின்றது. என் தங்கமே, நான் உங்களுக்கு ஒரு ஒரே ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கின்றேன். அந்த ஆத்மாவின் வாக்கினை கேட்பதற்கு இதுவே உனக்கு கிடைக்கின்ற கடைசி வாய்ப்பாகவும் இருக்கலாம். அதனால் என் பிள்ளையே, இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு அந்த ஆத்மா உன்னோடு என்ன பேச நினைக்கின்றது, அவர்கள் எதை உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்றார்கள், வெளிப்படுத்த முயற்சி செய்கின்றார்கள், எதனால் உன்னை தேடி வந்திருக்கின்றார்கள் என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, அவர்கள் எப்படி இந்த தெய்வத்தின் அருகில் வந்தார்கள் என்று நீ யோசிக்கலாம். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன ஒருவரினுடைய ஆத்மாவானது சில நாட்களாகவே உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வருகின்றது. இந்த அம்மா அதனை கண்டுவிட்ட பிறகு, எதற்கு இங்கே சுற்றி கொண்டிருக்கின்றாய்? நீ இருக்க வேண்டிய இடத்தில்தானே இருக்க வேண்டும். என் பிள்ளையின் வீட்டில் உனக்கு என்ன வேலை என்று கேட்ட பொழுதுதான் அந்த ஆத்மா என்னிடத்தில் சொன்ன விஷயம், எனக்கும் என்னிடத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் ஆசையாக இருக்கின்றது. ஆனால் சில விஷயங்கள் என்னை அங்கே செல்ல விடாமல் தடுத்து கொண்டு இருக்கின்றது. எனக்கு என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேசியாக வேண்டும். என் மனதில் தோன்றுகின்ற சில விஷயங்களை அவர்களிடத்தில் சொல்லிவிட்டால் நான் மனநிறைவோடு இங்கிருந்து சென்று விடுவேன். சில விஷயங்களை நான் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் விட்டுவிட்டேன். அதற்கு சரியான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இப்பொழுதும் சொல்லாமல் நான் சென்று விட்டால் இனி காலம் முழுவதும் என்னால் அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. இதற்கு நீங்கள்தான் துணையாக நிற்க வேண்டும் அம்மா என்று என்னிடத்தில் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டது.
என் தங்க குழந்தையே, இப்படி இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து என் வீட்டில் உள்ளவர்களிடம் பேச வைக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கோரிக்கை வைத்தது. என் தங்கமே, இப்படி மனதிலே எந்த எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் உன் குடும்பத்திற்காக பேச வேண்டும் என்று கேட்ட ஆத்மாவிற்கு நான் அந்த வாய்ப்பு வழங்குவது தானே முறையாக இருக்கும். அதனால் இந்த அம்மா அந்த ஆத்மாவிற்கு அந்த வாய்ப்பினை கொடுக்க முடிவுகள் செய்து இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக வரவழைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அந்த ஆத்மாவானது உன்னிடத்திலே என்ன பேசுகின்றார்கள் என்பதனை நான் என் மூலமாக உன்னிடத்தில் பேசி சொல்கின்றேன். இந்த அம்மாவிடத்திலிருந்து தான் அவர்கள் மனதில் பேச நினைப்பதை எல்லாம் பேச முடியும். என் தங்கமே, நேரடியாக ஒரு ஆத்மாவின் குரலை உன்னால் அத்தனை சுலபமாகவெல்லாம் கேட்டுவிட முடியாது. இந்த அம்மா அதற்காகத்தான் இன்று உன் இந்த உதவியை செய்கின்றேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் நான் இனி காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். என் வாழ்க்கையில் நிறைவாக இருந்து என்னால் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களால் எனக்கு எந்த கஷ்டங்களும் இதுநாள் வரையிலும் வந்தது கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை அத்தனை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருந்தேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் இனி நான் காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். உங்களோடு இருந்த இந்த காலகட்டம் குறைவாக இருந்தாலும் நான் எனக்கு கிடைத்த சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் ஏராளமாக இருந்தது. அதனால் எனக்கு எந்த ஒரு கவலையும் இதுவரையில் இருந்ததே கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை நான் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருந்தேன். ஆனால் இவ்வளவு காலம் எனக்கு சீக்கிரமாக என்னுடைய ஆயுள் முடிந்துவிடும் என்று எனக்கு முன்பே தெரியாது. அது தெரிந்திருந்தால் நிச்சயமாக என் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உங்களிடத்தில் சொல்லியிருப்பேன். ஆனால் எல்லோரும் நினைப்பது போலத்தானே நானும் நினைத்திருந்தேன். எனக்கும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை கிடையாது. மற்றவர்கள் சொல்வது போல எதற்காக பிறந்தோம், நாம் ஏன் பிறந்தோம் என்று ஒரு நாளும் நான் நினைத்தது கிடையாது. வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன். என்னுடைய ஆசைகள் எல்லாம் நிராசையாகும்படி இந்த உலகத்தில் விட்டு செல்ல வேண்டிய காலகட்டம் கட்டாயம் வந்துவிட்டது. என்னுடைய கடமை இங்கே சரியாக முடி முடிவதற்கு வந்துவிட்டது. இன்று நான் உங்களோடு பேச வந்ததற்கு முக்கியமான காரணம், சில விஷயங்களை எல்லாம் உங்களோடு சொல்லாமல் விட்டுவிட்டேன். எப்படி நடக்கும் என்று தெரியாமல் நான் சில விஷயங்களை செய்தும் முடித்துவிட்டேன். அதற்காக உங்களிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். இதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இன்று நான் வந்திருக்கின்றேன். உங்களை நான் மனதார வணங்குகின்றேன். இந்த வாய்ப்பினை நான் சரியாக பயன்படுத்தி கொள்ள விரும்புகின்றேன். அதனால்தான் என் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லிவிடுகின்றேன். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து என்னுடைய வார்த்தைகளை கேட்டாலே போதும். என்னுடைய அன்பினை புரிந்து கொண்டு அதுவே எனக்கு போதும். நான் நிச்சயமாக இங்கிருந்து நல்லபடியாக சென்று விடுவேன். இன்று உங்களோடு பேச வந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம், நான் சில விஷயங்களை சொல்லாமல் விட்டுவிட்டேன். இப்படி நடக்கும் என்று எனக்கு ஒரு நாளும் தெரியாமல் சில விஷயங்களை செய்துவிட்டேன். அதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளதான் வந்திருக்கின்றேன். என் மனதில் நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? நான் உங்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க முடியாமல் போனாலும் இனிமேல் அதையெல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு என்னால் ஆன முயற்சிகளை எல்லாமே செய்து கொண்டிருந்தேன். ஆனால் முழுமையான பலன்களை கொடுப்பதற்கு முன்பாகவே இது போன்று நடந்துவிட்டது. அதனால் நான் ஏதேனும் குற்றம் குறைகள் செய்திருந்தாலும், ஏதேனும் உங்களுக்கு மனதிற்குள் கஷ்டத்தை தந்திருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள். நான் எப்பொழுதும் உங்கள் மீது உண்மையான அன்பினைத்தான் வைத்து கொண்டிருக்கின்றேன். நான் காண் ஒரு நாளும் மனதில் ஒன்றும் வெளியில் ஒன்றுமாக ஒரு நாளும் நான் நடந்து கொண்டது இல்லை. அதனால் என்னவோ என்னுடைய என்னுடைய குணங்கள் சிலருக்கு இங்கே பிடிப்பதே இல்லை. எதுவாக இருந்தாலும் என்னோடு இருக்கின்ற என் குடும்பத்திற்கு தெரியும் அல்லவா நான் யார், என்னுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று. அதனால் என்னுடைய அன்பினை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அதனை இங்கிருந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. நானும் அங்கும் அங்கும் ஓடி ஓடி மீண்டும் என்னுடைய உயிரை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் முயற்சி செய்தேன். ஆனால் அப்பொழுது என்னால் அதையெல்லாம் செய்ய முடியவில்லை. உயிரற்ற உடலாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். நாட்கள் செல்ல செல்ல இதை எனக்கு ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டது. இனிமேல் இதுதான் என்னுடைய உலகம். மீண்டும் அங்கே செல்ல முடியாது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். செல்ல முடியாவிட்டாலும் ஆத்மா என்று ஆன பிறகு என்னுடைய உலகத்தில் இருந்தால்தான் எனக்கு சந்தோஷம். மீண்டும் மனித வாழ்க்கைக்குள் என்னால் நுழைந்துவிட முடியாது.
எனக்காக இத்தனை காலமும் அன்போடு பழகி எனக்கு எல்லாம் செய்த உங்களுக்கு நான் சொல்கின்ற விஷயம் ஒன்றுதான். நடந்தது எல்லாம் நடந்துவிட்டது. நடந்த விதையை யாராலும் இனி மாற்ற முடியாது. இனி நான் உங்களோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அது நடக்காது. அதனால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் அந்த ஆத்மா மனது வேதனைப்பட்டு உன்னோடு பேசுகின்றது. என் தங்க குழந்தையே, யார் உன்னை விட்டு சென்றாலும் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்காக எப்பொழுதும் நான் இருந்து கொண்டே இருப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. நீ விடுதலை கொடுக்க மாட்டாயா என்று என் பிள்ளை நீ என்னை பார்த்து கேட்கின்ற விஷயத்திற்குத்தான் நான் முடிவினை கட்டப்போகின்றேன். இன்னமும் சுருக்கமாக உனக்கு சொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய பிடிவாதம் இந்த அம்மாவின் இடத்தில் ஜெயித்து விட்டது என்பதுதான் உண்மை. என் குழந்தைக்கு எந்த ஒரு விஷயம் வேண்டும் என்று அடம்பிடித்து இத்தனை காலமும் நீ நின்று கொண்டிருந்தாயோ அந்த ஒரு விஷயத்திலிருந்து உன் அம்மா நான் உனக்கு விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று என் முன்னால் கதறி அழுதாயோ அந்த விஷயத்தை இன்று உனக்கு நான் முடித்து வைக்கின்றேன். என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்ற உறவுகளையெல்லாம் நம்புவதை விட்டுவிட்டு சற்று விலகி நிற்பதுதான் எல்லோருக்குமே நல்லது. ஏனென்றால் யாருடைய குணம் எப்பொழுது எப்படி மாறும் என்று யாராலும் கணித்துவிட முடியாது. ஒருவரிடத்தில் நல்லபடியாக பேசிக்கொண்டு வந்திருப்பாயானால் அவர்கள் மனதிற்குள் என்ன இருக்கின்றது என்று உன்னால் ஒரு பொழுதும் தெரிந்து கொள்ள முடியாது. அவர்களுக்குள் ஆயிரம் விஷயங்கள் ஓடும். உனக்கு செய்து தருவேன் என்று வாக்குறுதியை கொடுப்பார்கள். ஆனால் அதன் பிறகு பார்த்தாயானால் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் சற்றென்று இவர்களுக்கு முடியாது என்று சொல்லிவிடுவார்கள். மனதிற்குள் அவர்கள் நினைப்பது, நீ சொல்வதை சொல்லிவிட்டு போ, நான் எதற்காக உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்கள். இது போன்ற போலிகள் அதிகமாக நிறைந்து இருக்கின்ற இந்த உலகத்தில் ஒரு விஷயத்திற்காக என் பிள்ளை நீ ஆசைப்படுகின்றாய் என்றால் அதை மிகவும் நான் கவனத்தோடு புரிந்து கொண்டு உன் வாழ்க்கைக்கு அது சரியா தவறா என்று, தேவைதானா தேவையில்லையா என்று, ஒரு வேளை கிடைத்தால் உன் வாழ்க்கை தெளிவாக இருக்குமா என்றால் உன் நான் புரிந்து கொண்டுதான் உன் அம்மா நான் உன்னிடத்திலே சொல்ல முடியும் என்பதனை புரிந்து கொள். உனக்கு எத்தனை கால தாமதங்கள் ஆகியது என்பதனை அதனை புரிந்து கொள்ள அதை உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்ததற்கு காரணம் பல அதிசக்தி வாய்ந்த பூஜைகளாலும் தெய்வங்களை நீ தொடர்ந்து வணங்கி கொண்டிருப்பதாலும் மட்டும்தான் உன் வேண்டுதல்கள் உச்சத்தை தொட்டுவிட்டது. தெய்வத்தின் மனதை நீ தொட்டுவிட்டாய். இனிமேல் உன்னிடத்திலிருந்து தெய்வத்தினால் தப்பிக்க முடியாது. நிச்சயமாக இனிமேல் இதனை நீ கொடுத்துதான் ஆக வேண்டும். எந்த எல்லைக்கும் செல்வதற்கு தயாராகிவிட்டாய். கடவுளுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் என் பிள்ளை மனதார செய்து விட்டாய். உன்னுடைய அன்பிற்கு இந்த அம்மா நான் ஐந்தாவது நாள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை தீர்த்து கொடுக்கின்றேன். அம்மாவினை நம்பினால் உனக்கு சத்தியம். என்னை நீ நம்பவில்லை என்றால் இந்த அம்மாவினால் நிச்சயமாக எந்த விஷயத்திலும் இதற்கு பொறுப்பாக முடியாது. உனக்கு நடப்பதை கூட நீ உணராமல் இருந்துவிட்டு நிச்சயமாக உன்னுடைய மனநிலையில்தான் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இதனை புரிந்து கொள். ஒரு முறை அல்ல, பல முறை இதை நான் சொல்லியிருக்கின்றேன். வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய சக்தி வந்துவிட்டது என்றால் உனக்கு பல நல்ல விஷயங்கள் செய்வதற்கு முயற்சிகளையும் செய்து கொடுத்தது. ஆனால் என் பிள்ளை நீ உன் மனதிற்குள் வைத்திருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களால் அதை தொலைத்து விட்டாய். ஒரு பொழுதும் நீ தொலைக்கவும் மாட்டாய், தொலைக்க இருக்கவும் கூடாது. ஏனென்றால் உன்னோடு இருப்பது இந்த அம்மாவாகிய நான். உன் வாழ்க்கையில் நல்லதை செய்து கொடுப்பது உன் அம்மா நான். உனக்காக இந்த வாழ்க்கையில் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கின்றேன். அதனால் இனி துணிந்து இறங்கு. எண்ணி ஐந்தாவது நாள் நீ விரும்பிய விஷயம் உன் கைகளில் இருக்கும். எந்த முயற்சிகளையும் செய்யாமல் அம்மா தரவில்லை என்று ஒரு நாளும் என் மீது பழி போட உன்னால் முடியாது. நீ முயற்சிகளையும் உன்னுடைய உழைப்பையும் சரியாக செலுத்திவிட்ட பிறகு நான் கொடுக்கவில்லை என்றால் என் மீது கோபப்பட உனக்கு அத்தனை உரிமையும் இருக்கின்றது. உரிமையும் இதற்கு மேலும் என் குழந்தை கஷ்டத்தை சந்திக்க வேண்டிய அவசியமில்லை. எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என் தங்கமே, இனியாவது என் குழந்தை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் தருவதற்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் சுற்றி நடக்கின்றதோ அதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு என் பிள்ளை உனக்கானதை என்னிடத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு மனதில் துணிச்சலோடு நிற்கின்றாயோ, அம்மா எதனை கேட்டாலும் கொடுத்துவிட வேண்டும் என்று நீ நினைத்தாய் அல்லவா? அன்று உன்னிடத்தில் தட்சணை கேட்டேன், மறக்காமல் கொடுத்தது என் பிள்ளையே. என்ன கேட்டால் இந்த அம்மா உன்னுடைய அன்பையும் உன்னுடைய நம்பிக்கையையும் மட்டுமே கேட்டேன். இன்றும் அம் உன் அம்மா அதைத்தான் உன்னிடத்தில் கேட்கின்றேன். அம்மா கேட்டால் எதையும் கொடுக்க துணிந்த என் பிள்ளை, இனிமேல் நம்பிக்கைக்கு நான் நிச்சயமாக உன் நல்ல நிலையை நீ அடைந்து விடுவாய். உனக்கு உனக்கான நம்பிக்கைக்கான.